இன்னைக்குன்னு பார்த்து ஊருக்குள்ள வார்த்தைகளை கூட காணோமே, யார்கிட்டயா சொல்லணுமே, போகணுமே, லேட் ஆயிருமே. ஏ புஷ்பாக்கா, ஒத்த ரோசா, ஏ சுடிதார் காளி, எங்கடி போனீங்க எல்லாரும்? அடி வாங்கட்டி, ஒரு முக்கியமான சேதி இருக்கு. சும்மா நேரத்தில் ரோட்லயே சுற்றுவாளுக. நாம ஏதாவது சொல்லலாம்னு வந்தாதே வீட்டில் போய் அடைஞ்சுக்குவாளுக.
ஏன் நெட்டவள்ளி, என்னாட்டி காலையில ரோட்ல வந்து கத்திக்கிட்டு இருக்க? என்னடி வேணும் உனக்கு? ஆமா, என்ன முக்கியமான விஷயம் ரோட்ல வந்து கூவிக்கிட்டு இருக்க? ஏன் நெட்டவள்ளியே?
ஏங்கட்டி உங்களுக்கெல்லாம் விஷயமே தெரியாதாட்டி?
ஏன் சொன்னாதானடி தெரியும், சொல்லுடி.
அடியே, பக்கத்து ஊர்ல நல்ல பணக்கார வீட்டு கல்யாணம் நடக்குதுடி, வாங்கடி போய் சாப்பிட்டு வருவோம்.
என்னது கல்யாணத்துல போய் சாப்பிட போவோமா? ஏன்டி பொண்ணு மாப்பிள்ளை யாராவது உன் ஃப்ரெண்டா இல்ல உன் சொந்தக்காரங்களா? யார்ட்டி அது பணக்கார வீடு? அதானே நம்மள யாரும் பத்திரிக்கை வச்செல்லாம் கூப்பிடலடி, எப்படி போறதங்க? உன் சொந்தக்காரங்களா யாரும்?
ஏ புஷ்பாக்கா, சொந்தக்காரவும் கிடையாது, பிறண்டும் கிடையாது, கிரண்டும் கிடையாது. ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தேன் பார்த்துக்க, ஒரு பத்திரிக்கை கீழே கிடந்துச்சு. அதுல பார்த்தேங்க்கா, இன்னைக்கு தான் வரவேற்போம், நல்ல கறி விருந்தா போடுவாங்க, வாக்கா போய் சாப்பிட்டு வந்துருவோம்.
அடியாத்தி, இது எப்படி யாருனே தெரியாத வீட்டு கல்யாணத்துக்கு எப்படி போய் சாப்பிடுறது? மானம் கெட்டு போய் முடியும் நெட்டவள்ளியே, போடி அங்கிட்டு. நெட்டவள்ளி உனக்கு என்னடி லூசாட்டி?
ஏய் ஏங்கட்டி இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, எதுக்குடி மானம் கிடப்பாது? நாம போய் ஆளோட ஆளா சாப்பிட்டு வந்துருவோம், யாரும் கண்டுக்க மாட்டாங்க நம்மளையே, வாங்கடியே.
ஐயையே, நானா வரமாட்டேன்ப்பா உன் கூட.
மிஸ்டர் நெட்டவள்ளி, இங்க என்ன டிஸ்கஷன் போகுது? டிஸ்கஷன் என்ன விட்டுக்கிட்டு?
ஏ இடிச்சக்கா, ஒரு கல்யாணத்துக்கு போகணும், துணைக்கு வாரியா போயிட்டு வருவோம்.
ஓ கல்யாணமா? யாருக்கு கல்யாணம்? உங்க ஃப்ரெண்டுக்கா, உங்க அண்ணனுக்கா, தம்பிக்கா, யாருக்கு கல்யாணம்?
ஏ இடிச்சக்கா, காலையில கடைக்கு போய்கிட்டு இருந்தேன் பாத்துக்க, ரோட்ல ஒரு பத்திரிக்கை கிடந்துச்சு. எடுத்து பாக்குறேன், குடும்பத்துடன் அன்போடு அழைக்கிறோம், மறக்காம வந்துருங்கன்னு போட்டிருந்தாங்க. அப்புறம் எப்படி போகாம இருக்கிறது? வாங்க போயிட்டு வருவோம், நல்ல கறி விருந்தா இருக்கும், போய் சாப்பிட்டு வருவோம் வாக்கா.
ஷிட், யாருனே தெரியாத கல்யாணத்துக்கு எப்படி போறது? I hate you.
ஏ இடிச்சக்கா, நல்ல கறி விருந்து கிடைக்கும்னு சொல்றேன், பேட்டியும் பூட்டியும் சொல்லிக்கிட்டு இருக்க. வாவே போய் ஒரு கட்டு கட்டிட்டு வருவோம்.
ஏன் நெட்டவள்ளி தெரியாத கல்யாணத்துல எப்படி போய் சாப்பிடுறது?
மிஸ்டர் நெட்டவள்ளி, ஒரு பக்கம் யோசிச்சு பார்த்தா நீங்க சொல்ற ஆஃபரும் நல்லா தான் இருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு கறி விருந்தெல்லாம் சாப்பிட்டு. பேசாம வா, நான் துணைக்கு வரேன் போவோம். நான் போய் அந்த சூப்பரண்டுக்காரர்கிட்ட கேமரா வாங்கி வர போறேன். நம்ம கல்யாணத்துல போய் நல்லா வளைச்சு வளைச்சு போட்டோ எடுப்போம் என்ன?
ஐ டூப்பர், எனக்கு ஒரு ஆள் துணைக்கு கிடைச்சிருச்சு. நீங்க எல்லாம் வாரீங்களா, என்ன செய்றீங்க?
ஏன் புஷ்பாக்கா இவளுகெல்லாம் நம்மளை விட்டுட்டு போறேன்னு சொல்றாளுங்க. பேசாம இவ்வளவு கூட போய் நைஸா சாப்பிட்டு வந்துருவோம்க்கா. ஆமாக்கோ, கறி விருந்து சாப்பிட்டு நம்மளுந்தே ரொம்ப நாளாச்சு. போய் அந்த முக்கால் கறியும் கூப்பிட்டுட்டு நம்ம எல்லாரும் போயிட்டு வருவோம்க்கோ. ஆ சரிட்டி, நீங்களே இவ்வளோ தூரம் சொல்றீங்களா, அப்ப நானும் வாரேன் டியோ. வாரேன், போவோம், எல்லாரும் போவோம். ஏட்டி நெட்டவள்ளி, நாங்களும் வார முடியும், போக முடியும் எல்லாரும்.
ஆ டூப்பர் டூப்பர், வாங்க போவோம் எல்லாரும் போய் இன்னைக்கு நல்ல கறி விருந்து, ஐஸ்கிரீமு, லட்டு, ஜிலேபி எல்லாம் தருவாங்க, போய் சாப்பிட்டு வருவோம், வாங்க போவோம்.
ஆ சரி நெட்டவள்ளி.
மிஸ்டர் நெட்டவள்ளி, இந்த பஸ்ஸ புடிச்சு வாரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுக்குன்னு எல்லாரும் மண்டபத்தையே காலி பண்ணிட்டு போயிட்டாங்களா என்ன?
ஏன் இழிச்சக்கா, இன்னும் பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் வரல போல, நம்மதே முதல்ல வந்திருக்கோம்னு நினைக்கிறேன் மண்டபத்துக்கு.
ஏட்டி தெரியாத கல்யாணத்துக்கு வந்திருக்கே மேட்டி, யாராவது ஏதாவது சொல்லுவாங்களோன்னு பயமா கிடக்குடி. என்னடி பண்றது?
ஆமா புஷ்பாக்கா, பயமா இருக்கு பயமா இருக்குன்னு கையில இத்த பெரிய கூட ஏத்திட்டு வந்திருக்கியே, என்னத்துக்கா?
ஏட்டி பெரிய கூடையில இல்ல, அப்படி சின்ன கூடதே. என்ன பண்றது, மக்களை பார்த்தா மகராசி ஆயிட்டேன்ல, பிள்ளைங்களை விட்டுட்டு சாப்பிட மனசுலடி. அதுவே அதுகளுக்கு வாங்கிட்டு போலான்னு ரெண்டு கப்பை தூக்கிட்டு வந்ததுல.
பாரு ஏ புசுப்பா, பயந்து கிடக்கு பயந்து கிடக்குன்னு வீட்டுக்கே பார்சல் பண்றதுக்கு பையோட வந்திருக்க.
சும்மா எதையா சொல்லாத இளிச்சக்கா, சும்மா இரு.
ஆமா மிஸ்டர் நெட்டவள்ளி, உங்க மண்டை மேல என்ன ஒரு பாத்திரம்?
ஆமா, நான் மட்டும் வேற எதுக்கு கொண்டு வந்திருக்க போறேன்? பொண்ணுக்கு கிஃப்ட் கொடுக்கவா கொண்டு வந்தேன்? நாளைக்கு ஆகும்ல, கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டு போவேன் கொண்டு வந்தேன். நாளைக்கு வீட்டில் சோறு ஆக்க சோறு ஆக்கினா மட்டும் போதும்ல, குழம்பு இதையே வச்சு சாப்பிடலாம்ல, அதுக்குதே.
சூப்பர் ஐடியா, நீங்க எல்லாம் நல்லா பொழச்சுக்குவீங்க, நல்ல ஆளுங்க நீங்க எல்லாம்.
எக்கோ இங்க பாத்தியா எவ்வளோ பெரிய மண்டபம்னு, என்ன அழகா சோடிச்சு வச்சிருக்காங்க. இம்புட்டு காசு செலவு பண்ணல கல்யாணமே பண்றாங்க பாரே. ஏக்கா இவ்வளோ காசு செலவு பண்ணி இப்படி சும்மா கல்யாணம் பண்றதுக்கு நமக்கெல்லாம் தந்தாங்கன்னா இந்த ஏழை பழங்களுக்கெல்லாம் தந்தா நம்மளாவது பொழைச்சுக்குவோம். அப்படிலாம் யாரையும் நினைக்கிறா, இப்படித்தே காசை போட்டு கறி ஆக்குவாங்க. அதான் பாரு எம்புட்டு அழகா இருக்கு, கண்ணு எடுக்கவே தோண மாட்டேங்குது வந்ததுலேருந்து.
ஏங்கட்டி அங்க பாருடி எவ்வளோ அழகா இருக்கு அந்த ஸ்டேஜ். வாங்கடி, இந்த இழுச்சக்கா போ கேமரா எடுத்துட்டு வந்திருக்கு, வாங்கடி எல்லாரும் போய் அந்த ஸ்டேஜில் உட்காந்து போட்டோ எடுப்போம், சூப்பரா இருக்கு பாருடி.
ஏன் ஆமா நெட்டவள்ளி, வா நெட்டவள்ளி போய் போட்டோ எடுப்போம். ஏ சும்மா இருங்கடி, தேவையில்லாத வேலை பார்க்காதீங்கடி, வேணாம்டி.
ஏ புசுப்பா, எதுக்கு பயந்து கிடக்கு உனக்கு? சும்மா இரு, வா நம்ம போய் போட்டோ எடுப்போம். Don't fear.
ஆ அப்படி சொல்லி இழுச்சக்கா, வா நாம போவோம். ஏ ஆத்தே எம்புட்டு அழகா இருக்கு இந்த ஸ்டேஜ்.
மேடையை சோடிச்சிருக்க பார்வே, சினிமா நடிகை கல்யாணம் கூட தோத்து போயிரும் போல. நம்ம ஊருக்குள்ள இப்படி ஒரு கல்யாணமா? அதே பாரு, நம்ம கல்யாணத்துல எல்லாம் என்ன பண்ணாங்க, நாலு கருவமுள்ள எடுத்துட்டு வந்து வீட்டையே சுத்தி வச்சாங்க. இதே கல்யாணம் பாரு. இப்பெல்லாம் பாரு என்னென்னலாம் பண்றாங்கன்னு. இந்த கலர் லைட்டு கலரை பத்தியா கண்ணை பறிக்குதுக்கா, அப்படியே சூப்பரா இருக்குக்கா. நம்ம நெட்டவள்ளி கூப்பிடலைன்னா நம்மளாம் மிஸ் பண்ணிருப்போம் இதை எல்லாத்தையும்.
இதுக்குதே பெரியவங்க சொன்னா கேட்கணும்னு சொல்றது.
ஏன்கிட்ட இப்படியே பேசிக்கிட்டு இருப்பீங்களா? போட்டாக்கு போஸ் கொடுப்பீங்களா டி?
ஆ எடு எடு, நல்ல ஒரு குறுப்பு போட்டாவா எடு, எங்க எல்லாரையும் சேர்த்து ஒரு போட்டோ எடுக்கோ.
ஏன் இளிச்சக்கா போட்டா புடிச்சிட்டியா?
ஆ புடிச்சிட்டேன் புசுப்பா.
எக்கோ நாங்க வீட்ல இருந்து கண்ணாடி எல்லாம் கொண்டு வந்திருக்கோம், அதையும் மாட்டிக்கிறேன், கொஞ்சம் போட்டோ எடுத்துரு.
ஆ மாட்டுங்க மாட்டுங்க. அடி என்னங்கிட்ட எல்லாரும் ஒரே மாதிரி கண்ணாடி தொப்பி எல்லாம் வச்சிருக்கீங்க?
ஏன் இளிச்சக்கா, இது போன மாசம் திருவிழால நம்ம சந்தையில போட்டிருந்தாங்க அதுக்கு பத்து பத்து ரூபா, அதுல வாங்கணும்க்கா எல்லாரும்.
ஆமா நெட்டவள்ளி, உன் தொப்பி எங்க போச்சு?
ஏன் இழிச்சக்க ஏன் தொப்பியும் நாய் தூக்கிட்டு போயிருச்சு. போட்டோ எடு, சீக்கிரம் போய் சாப்பிட போவோம், பசிக்குது.
ஆ ஓகே ஓகே.
சரிங்க டீ, போட்டோலாம் முடிச்சாச்சு, வாங்க போய் சாப்பிடுவோம்.
ஆ சரி இழிச்சக்கா, வா போவோம்.
ஏன் புசுப்பாக்கா அவளுகெல்லாம் நம்மளை விட்டுட்டு போயிட்டாளுக. எனக்கு இந்த சேர்ல உட்காந்து ரொம்ப ஆசையா இருக்கு பார்த்துக்க. ஒரு தடவை உட்காந்துட்டு வந்துடவா? ஏட்டி எங்களுக்கும் தான் ஆசையா இருக்கு, நீ உட்காரு, ஆள் ஆளுக்கு உட்காந்து பார்த்துட்டு போவான்னு. ஆ சரிக்கோ. என்னை நான் ஒரு பெண்ணாக உணர்கிறேன். திருமண மலர்கள் தரவா என் தோட்டத்தில் நாம் வைத்த பூச்செடியே. எம்மால டம் டம் மஞ்சர டம் டம் மணக்கு மணக்கு டம்க்கு டம் கம். சக்கரை கட்டிக்கு சித்திர குட்டிக்கு சுப்பர மாணிக்க மாப்பிள்ளையா வர போறான்டா, பசிலேறி வரான்டா. என்ன அழகா இருக்கு கல்யாண மேடை. சே இறங்கி போகவே மனசில்ல. சரி வயிறு பசிக்கு போய் அங்கிட்டு போய் சாப்பிடுவோம் போவோம். ஏண்டி நெட்டவள்ளி, மண்டபத்துக்குள்ளதான் ஆள் இல்லைன்னு பார்த்தா சாப்பிட்ற இடத்துல யாருமே இல்லாம இருக்காங்க.
அதானே நம்ம ஊர் மக்கள் கல்யாணத்துக்கு வரதில்ல, சாப்பிட நேரம் வந்துருமே, இங்கேயும் ஒரு ஆளையும் காணமேட்டி.
ஏ புசுப்பாக்கா, நான் நல்லா கவனமாத்தையும் பார்த்து இன்னைக்குத்தே ஃபங்க்ஷன்னு போட்டிருந்துச்சு அதுல.
ஏண்டி ஒரு ஆளை கூட காணாமேடி, நம்ம மட்டும்தாண்டி இருக்கோம் இந்த மண்டபத்திலே, யாரையுமே காண முடியே. அதானே வயிறு வேற பசிக்குது, ஆட்டடி இப்ப போய் சோறு கேட்க.
இந்த ஒரு ஆள் இருக்கான்ல, கேட்போம். இந்த ஆள்கிட்ட கேட்போம். இருங்க, பொறுமையா இருங்க, எல்லாரும் கேட்போம். ஐயா பெரியவரே. ஏ பொம்பளை, என்னை பார்த்தா பெரியவர் மாதிரியா தெரியுது உனக்கு? சரிப்பா தம்பி, கல்யாணத்துக்கு எல்லாரையும் கூப்பிட்டா மட்டும் பத்தாது, அன்புடன் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டா மட்டும் பத்தாது, கூப்பிட்டு சோறும் போடணும்ல. இவ்வளோ நேரம் ஆகுது, நாங்கள் வந்து எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு பொண்ணு மாப்பிள்ளைய காணோம், ஆட்களை காணோம், சோறாவது போடுவீங்க. நீங்கள் வந்து பார்த்தா சோறும் போட மாட்டேங்கிறீங்க.
அதானே என்ன கல்யாணம் நடத்துவீங்க நீங்க? நல்லபடியா சோறு போட்டாதானே மனசார வாழ்த்திட்டு போவாங்க எல்லாரும்.
ஆ கல்யாணமா? ஏ பொம்பளைங்களா, நீங்களா எந்த காட்டுல கடந்து வாரீங்க? ரெண்டு நாள் கழிச்சு தான் இந்த மண்டபத்துல கல்யாணம். ரெண்டு நாள் கழிச்சு நடக்க போற கல்யாணத்துக்கு தான் மண்டபத்தையே சோடிச்சு வச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து சோறு கட்டிங்கன்னா யார் தருவா? உங்களை உண்மையாவே யாரும் கூப்பிட்டாங்களா? சும்மா வந்துட்டீங்களா ஓசியில சோறு திங்க?
அஜிஜோ இந்த ஆள் கரெக்டா கண்டுபிடிச்சிருச்சே.
என்னது ரெண்டு நாள் கழிச்சு கல்யாணமா? அட ஆமாம்மா, இன்னைக்கு இந்த மண்டபத்துல கல்யாணமே இல்லை, ரெண்டு நாள் கழிச்சு தான் கல்யாணம்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
இந்த வீடியோல பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை அமைக்கி விட்டுருங்க. <laughs>